வானத்தில் பறப்பதற்கு நமக்கு சிறகு வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் இறகுகளை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இறகுகள் சேர்க்கப்படாமல் சிறகு பயன்படாது. சிறகுன்னு ஒண்ணு கிடையாது, இறகுகளின் தொகுப்பு தான் சிறகு. ஒரு இறகை உனக்கு தருகிறேன், ஒருவேளை நீ சிறகுகள் விரிப்பதற்காக இறகுகளை சேர்ப்பிப்பவனாக இருந்தால் இதோ இந்த தாய் தருகின்ற ஒரு இறகை உன்னுடைய சிறகிற்குள் சேர்த்துக்கொள். அப்பா சொல்வார், காலம் எனும் பேரேடு தனக்குள் ஒரு ரகசியத்தை பொதித்து வைத்திருக்கிறது. காலம் எனும் பேரேடு தனக்குள் ஒரு ரகசியத்தை பொதிந்து வைத்திருக்கிறது. வினாடிகள் தான் தவறு செய்கின்றன, தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது. தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது. யார் ஒருவர் வினாடிகளை சேகரித்துக் கொள்கிறீர்களோ அவர்கள் யுகங்களை காப்பாற்றிக் கொள்கிறீர்கள். அந்த வினாடியில் வரக்கூடியதை நான் சொல்லுகிறேன், கோபத்திற்கும் வீரத்திற்கும் இருக்கிற வித்தியாசம் சொல்றேன். எவன் ஒருவன் கோபத்தை உடனடியாக வெளிப்படுத்துகிறானோ அவன் வன்முறையாளன். 2 வினாடிகள் எவன் ஒருவன் அதை உள்ளே வாங்கி சிந்தித்து நிற்கிறானோ அவன் வீரன். அந்த 2 வினாடிகள் தான் தவறிழைக்காமல் உன்னை காப்பது. அந்த வினாடிகளின் மீது உனக்கு கவனம் இருக்கிறதா? இதோ இந்த அம்மா தந்த ஒரு இறகை சேகரித்துக் கொண்டாய். இன்றைக்கு நான் இன்னொரு ஒரு இறகை உனக்கு தருகிறேன். கேட்டதை எல்லாம் நம்பாத, கேட்டதை உடனே பகிராத. அதற்கு பெயர் அல்ல அறிவு, அதற்கு பெயர் அல்ல கல்வி. உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா, அதுல நீ கன்வின்ஸ் ஆற மாதிரி இருந்தா உடனே அதை அடுத்தவங்களுக்கு பரப்பிடுற. நோ. ஒரு விஷயம் உனக்கு பிடித்திருக்கிறதா, ஒரு விஷயத்தின் மீது உனக்கு கவனம் இருக்கிறதா, இரண்டாவது முறையாக அதன் மீது மறுபரிசீலனை செய். உடனடியாக அதன் மீது எந்த ஒரு அபிப்பிராயத்தையும் கொள்ளாதே. Don't be judgmental. இது நான் உனக்கு தரும் இரண்டாவது இறகு. நம் அனைவரின் சிக்கல்களை விட கடுமையான சிக்கல்கள் கொண்ட வாழ்க்கை இந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை. ரொம்ப சிக்கலானது. ஏன் தெரியுமா? நம்மிடத்தில் அதிகாரம் இருக்கிறது, பொருளாதார பலம் இருக்கிறது, நம்மிடத்திற்கு என்று ஒரு இடம் இருக்கிறது, நாம் உட்கார என்று ஒரு சேர் இருக்கிறது. எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையில் காற்றிலே கையசைத்துக் கொண்டு முன்னேறி இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு நம்மை விட சிக்கல்கள் அதிகம். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் குழந்தைகளே, இந்த சிக்கல்களில் இருந்து நீங்கள் உங்களிடத்தில் விடுதலை பெற வேண்டும் என்றார். எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறின். திண்மையான வாழ்க்கையை, திண்மையான சிந்தனையை கொண்டு முன்னேறு. பெரும் ரகசியம் சொல்கிறேன் நான். முதல்ல நிமிர்ந்து உட்காரு. உடனடியாக உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. இருந்த இடத்துல இருந்து 2 இன்ச்சு உயர்ந்திருக்கிறீங்க.
ஆனா என்ன தெரியுமா, சொல்ற பேச்சு கேட்கலாம். யார் சொல்ற பேச்சை கேட்கறது பெரிய சிக்கல் நமக்கு. மிக மிக கவனமாக கொள், யார் பேச்சை கேட்பது. நான் இத சொல்லி இருக்கிறேன், எங்க வீட்டுல உங்களுக்கு அந்த வாய்ப்பே இருந்திருக்காது. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா, எங்க வீட்டுல யாராவது பெரியவங்க வந்தா எங்க அம்மா அப்பா வந்து அவங்கள கூப்பிட்டு அறிவுரை சொல்ல வைப்பாங்க. சொல்லுவாங்களா சார்? எனக்கு ஒரு பெரியப்பா, 3 சித்தப்பா, ஒரு அத்தை, மாசம் மாசம் வந்துருவாங்க. எங்க அம்மாவும் போவாங்க. டிஃபன் காஃபிலாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே எங்க 5 பேரையும் நிக்க வச்சிருவாங்க. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, அவங்க 5 பேர். என்னை காட்டி எங்க அம்மா சொல்லும், சொல்ற பேச்சு கேட்க மாட்டேன், புத்தி சொல்லுங்க பைஜான், நல்லா சொல்லுங்க, புத்தி சொல்லுங்க, கவனத்தை ஒரு இடத்துல வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? இதுல மாசம் மாசம் 5 பேருடைய அறிவுரை கேட்கறது எவ்வளவு கஷ்டம். இதுல என்ன தெரியுமா எனக்கு துக்கம், என் 3 சித்தப்பால ஒரு சித்தப்பாக்கு அட்வைஸ் பண்ண தெரியாது. அதுல துக்கம் என்னன்னு கேக்குறீங்களா? எனக்கு அட்வைஸ் பண்ண தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்களுடைய அட்வைஸ் கேட்டா எப்படி இருக்கும்? கேட்டுதான் ஆகணும். யார் பேச்சை கேட்பது? யாருடைய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும்? நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு புத்தகம் கொடுக்கிறார்கள், 250 பக்கம் இருக்கு. 234வது பக்கத்துல 3வது பேராவுல 2வது வரி உன்னுடையது. அதுக்கு நீ அந்த 252 பக்கத்தையும் படிச்சாகணும். அப்பதான் 232வது பக்கத்துல 3வது பேரால 2வது வரி உன்னுடையதுன்னு உனக்கு தெரியும். கேட்டுக்கொண்டே இரு, கேட்பதையெல்லாம் நம்பாத, அனுபவமாக வாங்கிக் கொண்டே இரு. உன் ஆன்மா உனக்கு சொல்லும், இதுதான் உன் சொல்லுன்னு. ஒன்னும் இல்ல குழந்தைகளை, ஒரு சூட்சுமமான விஷயங்களைத்தான் தந்து கொண்டிருக்கிறேன். நீ எதுவாக விரும்புகிறாயோ அதன் பின் வெறித்தனமாக இரு. உனக்கு அது கிடைக்கிறதா இல்லையா என்று தெரியாது. ஆனால் ஒன்று, மிக ஆழமான மனதோடு நீ எதை ஆழமாக எண்ணுகிறாயோ இந்த பிரபஞ்சம் முழுக்க அதற்காக வேலை செய்யும். நான் ஒன்னும் மெட்டாபிசிக்ஸ் பேசல, மந்திரம் பேசல. நான் பேசுவது சயின்ஸ். இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல பேசினேன் நான். அதான் ஓஷோ சொல்ற மாதிரி, சொல் எனது பொருள் உனது. நீ ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறங்கிறது என் சொல் முடிவு செய்யாது, உன் புத்தி தான் முடிவு செய்யும். ஒரு இடத்துல நான் போய் பேசினேன், சென்னையில தாம்பரத்துல ஒரு காலேஜ்ல. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. ஜலாலுதீன் ரூமி. ஒருத்தன் எழுந்து கத்துறான், மேடம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நிஜமாவா மேடம்? நம்பலாமா மேடம்? நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா மேடம்? டேய் டேய் டேய், நான் சொன்னது அது இல்லடா. ரொம்ப வெறித்தனமா கேட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் பிரபஞ்சம் வேலை செய்யும். இது நான் தருகின்ற இன்னொரு இறகு. ஒரு இடத்திலிருந்து பிடி டீச்சரா போறேன். உன் வயதில் நான் கொஞ்சம் மானஸ்தி வைராக்கியக்காரி. உன் வயதில் முடிச்சிருக்கேன் டிகிரி, அப்பதான் முடிச்சிருக்கேன்.
பிஹெச்டிக்கு காசு இல்லை கட்டுறதுக்கு. 3 மாசம் ஸ்போர்ட்ஸ்ல நிறைய பிரைஸ் வாங்கியிருக்கேங்கிறதுனால எனக்கு ஸ்போர்ட்ஸ் டீச்சர் வேலை கிடைச்சிருச்சு. பிடி டீச்சரா போய் ரொம்ப வெயிலா இருக்கும், உட்காரத்துக்கு சேர் கொடுக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணேன், வெயிலா இருக்கும்போது ரவுண்ட்ஸ் போவேன் நான். அப்படியே ரவுண்ட்ஸ் போயிட்டே இருக்கிறேன். ஒரு கிளாஸ் ரூம் காலியா இருந்துச்சு, உள்ள போயிட்டேன். என்ன கிளாஸ், யாரு டீச்சர் கேட்டேன். டீச்சர் வரல. என்ன கிளாஸ்? தமிழ். எடுங்க, ஒழுக்கமுடைமை நடத்திட்டாங்களான்னு கேட்டேன். தமிழ் உடனே இங்கே அப்படியே ஊறுது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு தமிழ். அவன் எம்ஏ தமிழ் முடிச்சிருக்கேன், பிஎட் தமிழ், பிஹெச்டி போகிறதுக்கு வழி இல்லை, அப்படியே ஊறுது. எடுத்து நான் நடத்துகிறேன்ப்பா அப்படின்னு கேட்டேன். பசங்களாம் சிரிச்சானுங்க, நடத்துங்க நடத்துங்கன்ட்டு. குரலை ஆரம்பிக்கிறேன், தமிழ் டீச்சர் உள்ள வந்துட்டாங்க. 10th standard public exam, UPT teacher, Tamil subject, go out. வெளில போன்றுச்சு அந்த அம்மா. ஆசிட் இல்லை, பெரியவங்களுக்கு சொல்லணும் சார், இதெல்லாம் குழந்தைகளை சட்டுன்னு அவமானப்படுத்திடக்கூடாது சார். ஆசிட் குடிச்ச மாதிரி இருக்கும் சார் அவங்களுக்கு. ஆசிட் குடிச்ச மாதிரி வெளியில வர வெறித்தனமா குழந்தைகளை வெறித்தனமா காலேஜ் இதுல பிஹெச்டி ஜாயின் பண்ண 3 மாசம் முடிக்கிறேன், போய் பிஹெச்டி ஜாயின் பண்றேன், பிஹெச்டி சப்மிட் பண்ணிடுறேன். எனக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, அப்ளை பண்றேன். ஒரு காலேஜ்ல லெக்சரர் போய் இன்டர்வியூக்கு உட்காரேன். என் பக்கத்துல உட்காந்தா என்ன வெளியில போன்னு சொன்ன டீச்சர் பக்கத்துல உட்காந்துருக்கா. நான் சொன்னல, நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறதுன்னு. உட்காந்துருக்காங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோ, விதி வந்து நமக்கு ரொம்பலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காது, போட்டு வாங்க. எங்க நம்ம எதிர்பார்க்கிறோமோ அந்த இடத்துல நம்மள அப்படி உலுக்கி எடுக்கும், ரத்தம் கசியிற அளவுக்கு உலுக்கி எடுக்கும். You dare to face it. இன்னைக்கு சொல்லித்தரேன் நான், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா dare to face the life. உள்ள போய் செலக்ட் பண்ணா எங்க 2 பேரையும் செலக்ட் பண்ணிட்டாங்க அந்த பிரின்சிபல். எந்த டீச்சர் என்ன வெளியில போன்னு சொன்னாங்களோ அந்த டீச்சரை நானும் ஒரே ஸ்டாஃப் ரூம்ல பக்கத்து பக்கத்து டேபிள்ல சரி நிகர் சமானமா இப்படி உட்கார்றோம். அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு. ஆனா ஒரு கூடுதல் பிளஸ் பாயிண்ட் ஒன்று சொல்லவா, அவங்களுக்கு அந்த ஆசிட் குடிக்கல அவங்க, நான் அந்த ஆசிட் குடிச்சேன். அதனால எனக்கு கிடைச்ச நன்மை என்ன தெரியுமா? நான் பிஹெச்டி, அவங்க எம்ஃபில் தான், நான் யூஜிசி, அவங்க அது இல்லை. அதனால அவங்களுக்கு நான் 19 வருஷம் சீனியரா இருந்தேன். எந்த டீச்சருக்கு 19 வருஷம் நான் சீனியரா இருக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்க. அவ்வளோ அழகு, அவ்வளோ அன்பு, அவ்வளோ அறிவு, அவ்வளோ ஆற்றல். அவர்களை 2 ஆண்டுகள் துறைத் தலைவராக வைத்து அழகு பார்த்து அவருக்கு கீழே நாங்கள் வேலை செய்து முடிய 25வது 2025 குழந்தைகள். ஜூன் மாதம் 16ஆம் தேதி காலேஜ் திறந்தது. திறந்ததா? எல்லாருக்கும் திறந்தது. திறந்ததா? நான் போய் உட்கார்றேன், ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டா போய் உட்கார்றேன். பிடி டீச்சர்ல இருந்து ஆரம்பிச்சேன், பென்சில்ல இருந்து ஆரம்பிச்சேன், போய் உட்கார்றேன் ஹெட் ஆஃப் the department. 3 நாள்லங்க முதலமைச்சர் கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. 3 ஆண்டுகள் உங்களுக்கு பணி விடுவிப்பு. உலக தமிழ்ச்சங்கம் என்கின்ற ஒரு இயக்கம் இருக்கிறது, நிறுவனம் இருக்கிறது மதுரையில். அதற்கு துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் உங்களை பணி நியமனம் செய்திருக்கிறோம் என்று பணியாணை வந்தது.
பிடி டீச்சராக ஆரம்பித்த என்னுடைய வாழ்க்கை இதோ கிரீன் பென்ல வந்து நிக்குது. தமிழ்தான் நேசித்தது, தமிழ்தான். ஒன்னும் இல்ல குழந்தைகளே, இந்த நான் தருகின்ற நான் ஒரு சப்ஜெக்ட் தான் உங்க முன்னால நிக்கிறேன். என்னாலேயே முடியுதுன்னா உன்னால முடியாதா? இதை சொல்லத்தான் வந்தேன். நானே சிறகு விரித்து பறக்கிறேன், நீ ஏன் முடியாது? உனக்கு ஏன் வராது? வரும். எங்களிடத்தில் இல்லாத ஒன்று உன்னிடத்தில் இருக்கிறது. காலம், இளமை. நீ அறுவடை செய்யலாம். இன்னும் 40 ஆண்டுகள் இந்த உலகத்தை, 60 வயதுதான் ஆகியிருக்கும் உனக்கு, 40 ஆண்டுகள் நீ வந்து ஆட்சி செய்யலாம். அதற்கு நீ இன்றைக்கு முடிவெடு. எனக்கு தெரியல உன் மனசுல எப்படி கனவு. நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன். யாருமே சொல்லி தர மாட்டாங்க இந்த விஷயத்தை. நான் சொல்றேன், நீ என்னவாக வேண்டுமோ அதை கனவு காண். நீயே கனவு காண முடியாது. ஏன் தெரியுமா? உன் ஆழ் மனசுக்கு தெரியும் உனக்கு இந்த கெப்பாசிட்டி இல்லைன்னு. உனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு நீ நம்பிட்டேன்னு வச்சுக்க, கனவு காண். டீட்டெயிலா கனவு காண். டீட்டெயில். ஒரு ஓவியத்தை வரைகின்ற பொழுது டீட்டெயிலா வரைஞ்சாதானே அந்த காட்சி விரியும். சட்டுன்னு வீடு வந்துருமா? சட்டுன்னு புறா வந்துருமா? சட்டுன்னு வானம் வந்துருமா? அவங்க சின்ன சின்னதா டீட்டெயில். உன் கனவை நீதான் வரைய வேண்டும். உன் வயதில் இருக்கும் பொழுது சாப்பிடறதுக்கு சாப்பாடு இருக்காது குழந்தைகளை. சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளை நான். மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் படித்தவள், அரசு கல்லூரியில் படித்து வந்தவள் நான். பீஸ் கட்டுறது கூட காசு இல்லைன்றதுனால வேலைக்கு போனவன் சொல்லிட்டேன் நான். ஆனா என் மனசுல ஆழமான ஒரு கனவு என்ன தெரியுமா? இந்த ஹால் இருக்குல்ல, இந்த மேடை இருக்குல்ல சார், இந்த மேடை அளவுக்கு என்னோட ஆஃபீஸ் இருக்கணும். அதுல ஒரு பெரிய சேர் இருக்கணும். அந்த சேர் பெரிய சேரா இருக்கணும். அதுல ஒயிட் டவல் போட்டிருக்கணும். அதுக்கு முன்னால பெரிய ஒரு டேபிள் இருக்கணும். அதுக்கு முன்னால ஒரு 10 பேர் உட்கார்ற அளவுக்கு சேர் இருக்கணும். அதுல உட்காந்துட்டு நான் வெளியில இப்படி பெல் பண்ணோம்னா மேம் அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு அட்டெண்டர் இருக்கணும். வெளியில போனா 1க்கு 3 அட்டெண்டர் நிக்கணும். அதுல இருந்து வெளியில வந்தா ஒயிட் கலர்ல ஒரு கார் நிக்கணும். எந்த வயசுல திங்கிறதுக்கு சோறு இல்லை, ஒன்றும் இல்லை. உன் வயசுல கனவு காணனா இன்னைக்கு நான் ஒரு இன்விடேஷன் எக்ஸ்டெண்ட் பண்றேன். மதுரை தமிழ்ச் சங்கத்துக்கு வா. என் அலுவலகம் அப்படித்தான் இருக்கிறது. என் அலுவலகம் அங்கேதான் இருக்கிறது. அப்படித்தான் உட்கார்ந்து இருக்கிறது. நீ எதை கனவு காண்கிறாயோ இந்த உலகம் உனக்கு அது தரும். காண வேண்டுமே. சிறிய விஷயங்களை யோசிக்கிறாய், பெரிய விஷயங்களை யோசிப்பதற்கு பயப்படுகிறாய். என்னால முடியாது. யார் சொன்னார் உன்னால் முடியாதுன்னு? கோயம்புத்தூர்ல ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், அதுக்கு போயிருந்த போது காஃபி கொடுத்தாங்க சார். பிரின்சிபல் ரூம்ல காஃபி குடிச்சிட்டு உட்கார, மேடம் ஒரு 2 ஸ்டூடெண்ட்டை மட்டும் சந்திச்சிருங்க மேடம். நாங்க சரி சார். 2 பேரும் வெளியில வந்தாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். இவங்க யாருன்னு தெரியுதானா 2 பேரும் சொன்னாங்க. பையன் டீட்டெயிலா சொன்னா, பொண்ணு சுமாரா சொல்லுச்சு, பேர் மட்டும் சொல்லுச்சு. போயிட்டு சரிப்பா போ வெளியில உட்காரு, நான் கூப்பிடுறேன். கால் லெட்டரை தூக்கி போட்டாங்க சார். இப்படி நான் போகும்போது சார் உங்ககிட்ட அந்த காலேஜ் பேரையும் அந்த பிரின்சிபல் பேரையும் சொல்லிட்டு போறேன். பிரின்சிபல் பேர் நாகராஜ், காலேஜ் பேரை நான் சொல்லிட்டு போறேன். என்வலப் திறந்து பாருங்க மேடம். நான் என்வலப் திறந்து பாக்குறேன் குழந்தைகளை. தேர்ட் இயர் தான் படிக்கிறான் அந்த பையன். அந்த பொண்ணு தேர்ட் இயர் தான் படிக்குது. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு படிச்சு முடிக்க. பெங்களூர்ல இருந்து கால் லெட்டர் மேடம், வெளியில இருந்து இல்ல, வெளிநாடு இல்ல.
நம்ம நாட்டுல பெங்களூர்ல இருந்து ஒரு அமைப்பு அவர்களுக்கு பணியாணை போட்டிருக்கு. கால் லெட்டர் பிரிச்சு பாருங்க மேடம். நான் பிரிச்சு பார்த்தா கொட்ட லெட்டர்ல பர் ஆனம் ஒரு வருடத்திற்கான சம்பளம் போட்டிருக்கு 68 லட்சம். 68 லட்சம். நான் உன்னை கேட்கிறேன், BA economics, BSc mathematics, நீ வந்து zoology, botany, political science, economics, English literature எது வேணாலும் படி, உன்னை கூப்பிடுறேன் வெளியில. மாசத்துக்கு எவ்வளவு சம்பளம் கண்ணா எதிர்பார்க்குற? சில பேர் திமிர்ல சொல்றது இல்லை, கெப்பாசிட்டி புரிஞ்சு எத்தனை பேர் சொல்றீங்க? என்னுடைய சம்பளம் இது, நான் இவ்வளவு எதிர்பார்க்கிறேன், அவ்வளவு நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் நான் ஒன்று சொல்லுகிறேன், 68 லட்சம் ரூபாய் அவனுக்கு அந்த கம்பெனி ஆஃபர் கொடுக்குதுன்னா மினிமம் 10 கோடி ரூபாய் அவன் அந்த நிறுவனத்திற்கு சம்பாதித்து கொடுப்பான். அந்த புத்தியுடையவனுக்குத்தான் இந்த தொகை. எப்படி அறுவடை செய்வது என்று பார். இந்த எக்ஸாமினேஷனை, இந்த படிப்பை த்ரூ பண்ணு. அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. ஜஸ்ட் அப்படியே கழிச்சிடாத. எனக்கு தெரியல, கிளாஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை பேர்லயும் அத்தனை பேரும் ஜெயிச்சு வந்துடுறது இல்ல. ஆனா சில பேர் ஜெயிக்கிறான். ஆனா அவங்களுக்கு அதே டீச்சர் தான், அதே கிளாஸ் தான், அதே சம்பளம் தான், எல்லாம் அதே தான். ஒருவன் ஜெயிக்கிறான், ஒருவன் தோற்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? நினைவுகளும் கவனமும். Plan your day. இன்றைக்கே உன்னுடைய வாழ்க்கையை பிளான் பண்ணு. இப்படி சொல்றேன் பாரு நான், உனக்கு வாய்ப்புகள் வரும், வாய்ப்புகள் ஒவ்வொருவருக்கும் வரும். இந்த அம்மா சொல்லிவிட்டு போகின்ற இன்னொரு ஒரு சொல், குழந்தைகளே, உங்களுடைய என்ட்ரி எப்படி இருக்குன்னு தெரியாது. Exit must be respectful, exit must be historical. ஹிஸ்டாரிக்கலா ஒரு சைன் பண்ணிட்டு போ, வாய்ப்பு தானே. இங்க பாரு, சின்ன விஷயங்களுக்கு பெருசா யோசிக்காத, பெரிய விஷயங்களை சின்னதா யோசிக்காத. பெரிய விஷயங்களை அழுத்தமா யோசி, சின்ன விஷயங்களை கவனிச்சுட்டு போயிட்டே இரு. கவனி, போய்கிட்டே இரு, கடந்து போய்கிட்டே இரு. கவனம் தான். பாரு, உனக்கு தெரியுமா, பருந்து பெரிய சிறகு வச்சுட்டு பறக்கிற பருந்து, அத வேற எந்த பறவையும் சீண்டாது தெரியுமா? சீன்ற ஒரே பறவை காக்கா. காக்கா சீண்டும். பருந்து என்ன பண்ணும் தெரியுமா? மேல பறக்கும். சண்டை போடாத காக்காவோட பருந்து மேல பறக்கும். காக்கா மறுபடியும் வந்து சீண்டும், மறுபடியும் பருந்து மேல பறக்கும், மறுபடியும் வந்து சீண்டும், அதுக்கு மேல பறக்கும். காக்காவால பறக்கவே முடியாத அளவுக்கு பறந்துரும் பருந்து. யாராவது நம்மளை சீன்றாங்களா, நின்று சண்டை போடாத, அவங்கள தாண்டி பறந்துரு, பெரிய ஆளாய் காட்டு. யார் நம்மை அவமானம் செய்தாலும், யார் நம்மளை ப்ரொவோக் பண்ணாலும், எனக்கு தெரிஞ்சு இன்றைய ஜெனரேஷன் கிட்ட இருக்கிற பெரிய விஷயம் ப்ரொவோக் ஆகிறீங்க. அப்படி ப்ரொவோக் ஆகுறீங்க. எனக்கு பைபிள் ரொம்ப பிடிக்கும். பைபிள்ல நான் ஹீரோவா நினைக்கிற ஒருத்தர் Jesus Christ. Is a real hero. ஏன் தெரியுமா? மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு அவர் எனக்கு ஒரு சிலபஸ். எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச குணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு தெரியல, நான் இந்த விதையை போடுறேன், ஒருவேளை உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ராக்டிஸ் பண்ண. He is the man of No mood. ஒருத்தன் சொல்றதுனால அவருக்கு கோவம் வராது. ஒருத்தன் சொல்றதுனால அவர் எந்த நடவடிக்கையிலையும் ஈடுபட மாட்டார். ஒருத்தர் சொல்றதுனால அவர் சட்டுன்னு சிரிக்க மாட்டார். ஒருத்தங்க சொல்றதுனால அவர் எந்த வேலையிலும் ஈடுபட மாட்டார். He is proactive man. He don't react. எவ்வளோ பெரிய இறகு கொடுத்துருக்கேன் தெரியுமா சுரேஷ்? என்ன என்ன இப்ப கூப்பிட்டான் தானே, அவங்க எவ்வளோ ரேஞ்சுக்கு கூப்பிடுறாங்களோ அவ்வளோ ரேஞ்சுக்கு பதில் சொல்றது. கோபம் என்பது உனக்கு நீயே தந்து கொள்ளும் தண்டனை. குற்றம் யாரோ ஒருவர் செய்கிறார்கள். யாரோ ஒருவர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே எதற்கு தண்டனை கொடுத்துக் கொள்கிறாய்? சட்டுன்னு ப்ரொவோக் ஆகிற லோ ப்ரொஃபைலா இருக்கிறவங்க தான் சட்டுன்னு ப்ரொவோக் ஆகுவாங்க. ஹை ப்ரொஃபைல்டு ஆட்கள், கற்ற ஆட்கள் நின்று யோசிப்பார்கள். எனக்கு கோபமா இருக்கிற ஆட்களை பார்த்தா சிரிப்பு வந்துடும் சார். ஆமா, எனக்கு யாராவது கோபமா முன்னால இருந்தா அந்த மூஞ்சியை பார்த்தா சிரிச்சிருவேன் நான். வெளியில சிரிக்கலைன்னா கூட உள்ளுக்குள்ள சிரிச்சிருவேன். சில பேர் கோபத்துல உளருவாங்க பார்த்திருக்கியா? நான் செத்தாலும் வாசப்படியை மிதிக்க மாட்டேன். நீ தான் செத்துருவியே, நீ எப்படி என் வாசல்ல மிதி? நான் செத்தாலும் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன். Thank you so much. முழிச்சா நல்லா இருக்காது. பேச்சு இருக்குல்ல, கவனம். முன்னால இருக்கின்றவர்கள் கோபத்தில் பேசுகிறார்கள் என்றால் நீ சமாதானமாக இரு. காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பைபிள் பா என்ன சொல்லது? நான் சொல்ற பேச்ச இவன் கேட்க மாட்டேங்கிறான் சார். கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? Is that physical? Is that physical? No. நான் தட்டுல கை கழுவேன், சாப்பிடுற தட்டுல. எங்க அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வயசுலயும் திட்டுறாங்க. அறிவில்லை உனக்கு, சொல்றேன்ல சாப்பிட்ட தட்டுல கை கழுவ கூடாது, போய் சிங்க்ல போட்டு கழுவிட்டு தட்டு கழுவி வைப்பாங்க. இன்னைக்கும் சொல்றாங்க. நான் இந்த வயசுல எங்க அம்மாவை நான் கோச்சிக்கிறதா இல்ல, இந்த வயசு வரைக்கும் திருந்தாம இருக்கிறேன்ல, அதுக்கு அந்த திட்டு சரிதான். திருந்துற வரைக்கும் அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை கேட்கறதுக்கான தகுதி நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை சில விஷயங்களை தருகிறது. நான் சொல்றேன், பருந்து காகத்தோடு ஏன் சண்டை போடுவதில்லை? யாராவது சொல்லுங்க பாப்போம். ஏன் சண்டை போடுறதில்ல? பருந்து சமமான எதிரியாகுது நினைக்கல. நான் சொல்லட்டுமா? அடுத்த நாள் பத்திரிகையில பருந்தும் காக்கையும் சண்டை போட்டுக் கொண்டன என்ற தலைப்பு செய்தியில் வருவதை அது விரும்புவதில்லை. எனக்கு ராமனை எதிர்த்த ராவணனை ரொம்ப பிடிக்கும். ராவணன் சொல்வான், நாசம் வந்துற்ற காலை நல்லதோர் பகையை பெற்றேன். நாசம் தான்டா, ஆனா பகை பாரு, சூப்பர் பகை. என்னையே நோக்கி நீ நெடும்பகை தேடிக்கொண்டேன் பாவன். இந்த செல்ஃப், அந்த செல்ஃப்ல இருக்கக்கூடிய கடமை, commitment, self commitment, self dedication, self acceptance. நான் இந்த ஆசிரியை உனக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறேன், முடிந்தால் ஞாபகம் வைத்துக் கொண்டு உன் டைரியில் முதல் பக்கத்தில் எழுதிவை. உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படும் பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்?
டக்குன்னு அடுத்தவங்களை சொல்ற, அவங்களாலதான், அவங்கதான். உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படும் பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? ஜலாலுதீன் ரூமி, இதுவும் அவன் தான் சொல்வான். நான் இப்படி சொல்றேன், நான் போகின்ற இடங்களில் சில நேரங்களில் எனக்கு சில ஞானம் சொற்கள் கிடைப்பது உண்டு. நான் சொன்னல, காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள்னு. அதுல மொத்தம் எனக்கு தெரிஞ்சு 8-9 வசனம் இருக்கு குழந்தைகளை. இன்னைக்கு போய் மார்க் நினைக்கிறேன், மார்க் அதிகாரம், மார்க் இது அந்த பகுதி, மார்க்ல போய் இந்த பகுதியை மட்டும் படிச்சு பாரு. இங்க பாரு, என் வாழ்க்கை நான் தான் செலுத்த போகிறேன். நான் அடுத்தவர்களுக்கு பயனுள்ள வகையில், எனக்கு பயனுள்ள வகையில் நான் இந்த வாழ்க்கை வீணடிக்காமல் செல்ல வேண்டும் என்றால் எனக்கு சில சொற்கள் நெருப்பாக தேவைப்படுகிறது. அப்பதான் மிசைல் மாதிரி என்னால போக முடியும். அந்த நெருப்பு சொல்ல சொல்றேன், காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்த வசனம், எனக்கு பைபிள்ல வந்து நான் வாழ்க்கைக்கான மோட்டிவேஷன் விஷயங்களுக்காக நான் தேடி கொடுக்கிற உனக்கு. காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். சில விதைகள், இப்ப நான் விதைன்னு சொன்னது விதை இல்லை, உன் வாழ்க்கை, உன் எண்ணம். எடுத்துக்கிட்டு புறப்பட்டு வந்துட்ட வீட்டுல இருந்து. சில விதைகள் வழியில் சிந்தின, பறவைகள் அதை பட்சித்து போட்டன. சில விதைகள் பாறையில் விழுந்தன. பாறையில் மண் ஆழமாக இல்லாத காரணத்தினால் மழை பெய்து முளைத்தன, வெயில் பட்டு கருகின. பாறையில விழுது, அல்ல மண்ணு கொஞ்சம் இருக்குது, முளைச்சிருச்சு, ஆனா அறுவடை செய்ய முடியாது. ஏனென்றால் மண் ஆழமாக இல்லை, வேர் பரவவில்லை, வெயில் பட்ட உடனே கருகியது. அவர் சொல்ற விதை விதை இல்லை, வாழ்க்கை, எண்ணம், டிட்டர்மினேஷன், பிளானிங். இன்னொன்னு பாரு, சில விதைகள் முட்களில் விழுந்தன, முட்கள் நெருக்கடித்து அவை இல்லாமல் ஆகின. அடுத்து சொல்றாருங்க, சில விதைகள் நல்ல நிலங்களில் விழுந்தன, அவை 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் போகம் அளித்தன. காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். இதுல எனக்கு ஒரு கேள்வி பாரு, வேதத்துல எல்லாம் கேள்வி கிடையாதுதான், ஆனா எனக்கு மனசுல தோணுது, எனக்கு வாய்ப்பு இருக்குது, நான் கேட்கிறேன். 30, 60, 100ன்னு ஏன் சொன்னாங்க? சிலது 30 தான். நான் சொல்லட்டுமா? ஒருத்தன் 30 தான் வாங்க முடியும்னு வச்சுக்கோ, ஏன் 50க்கு 30 வாங்கிடுங்கிற நான். That is your highest. சிலது 100க்கு 60, 60 தான் வாங்க முடியும், 59 வாங்கிறாத, 60 it is your highest, seize it. சிலது 100க்கு 100 வாங்கும். நான் என்ன சொல்றேன், 60 வாங்குறவன் 60 வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் 100க்கு 100 வாங்குறவன்ல அவனும் நீயும் சமம் தான். ஏனென்றால் நீ உன்னுடைய ஹையஸ்ட தொட்டிருக்க, அவன் அவனுடைய ஹையஸ்ட தொட்டிருக்கான். சிகரம் தொடுவது என்பது யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொடுவதல்ல, உன் உயரத்தின் எல்லையை தொடுவது. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்கள கொண்டாடுறதை நிறுத்துங்க, போதும், ரொம்ப கொண்டாடிட்டீங்க.
யாரை கொண்டாடுங்கள் என்றால், இவன் தேற மாட்டான் சார், இவன் சரியில்லை சார், இவன் ஃபெயில் ஆயிடுவான் சார், இவன் டிராப் அவுட் ஆயிடுவான் சார், இவன் எங்கேயோ போய் நாசமா போயிடுவான் சார் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் நினைச்சிட்டு இருப்பாங்கல்ல ஒரு லிஸ்ட், அதுல ஒருத்தன் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை கொண்டாடி கொண்டு வந்து நிறுத்துங்க, அவனை நிறுத்துங்க. இவன் தாண்டா உனக்கு சப்ஜெக்ட். எல்லாரும் தோற்று போவார்கள் என்று நினைக்கின்ற பொழுது நான் ஜெயித்து காட்டுகிறேன். அந்த ஜெயிச்சான் தெரியுமா? உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போறேன், நான்லாம் வந்து கிரீமி லேயர்ல வந்த பொண்ணு கிடையாது, போராடி போராடி வந்த பெண் நான். அதனால் சொல்லுகிறேன் குழந்தைகளை, ஆழமான மனதிலிருந்து சொல்லுகிறேன், நம்மை யார் அழ வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, நாம் யார் தோற்று போக வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அவர்களுக்கு முன்னால் மட்டும் அழுது விடாதீர்கள், அவர்களுக்கு முன்னால் மட்டும் தோற்காதீர்கள். அவர்களுக்கு நாம் தரும் பதில் நாம் சிரித்துக் கொண்டிருப்பதும் ஜெயித்து காட்டுவதும் தான் அவர்களுக்கு நாம் தரும் பதிலே தவிர அவர்கள் நினைப்பது போல் நாம் தோற்பதோ அழுவதோ அல்ல. வாய்ப்புகள் வருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறகுகளை சேர்த்து கொண்டு இருந்தால் மட்டும் போதாது, அது விரித்து பறக்க வேண்டும். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா என்றார் பாரதிதாசன். எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு. நம்பினை இருளினை விலக்க என் செம்புட்பறவையே சிறகை விரி எழு பற வானம் காத்திருக்கிறது, வா சேர்ந்து பறப்போம். வணக்கம்.